உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேருன்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு 12 ராசி அன்பர்களுக்கும் ஆடி மாத பலன்களை பற்றி வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஏன் ஒரு மாத பலன்கள் சொல்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு கிரகநிலைகள் இருக்கும். அப்போ ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் பார்த்தீங்கன்னா சில மாதங்கள் நல்லதும் சில மாதங்கள் கெட்டதும் நடக்கும். அப்போ அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள்னு சொல்லக்கூடிய விஷயங்களை கொடுக்கக்கூடிய கிரகங்கள்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன், சூரியன் மற்றும் புதன். இது எல்லாமே மாத கிரகங்கள். அப்போ இந்த மாத கிரகங்கள் மாறக்கூடிய காலகட்டத்தில் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் அந்தந்த மாதம் எந்த நிகழ்வுகள் நடக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வேலை இல்லாதவர்களுக்கு, திருமணம் ஆகாதவர்களுக்கு, அதேமாதிரி உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு, நிறைய பேருக்கு என்னன்னா பணம் வருமா, எனக்கு எந்த மாதம் பணம் வரும், அது முக்கியமாக தொழில் செய்யக்கூடிய நபர்கள் அதிகமாக கேட்கக்கூடிய கேள்வி இது. அதே போல் குழந்தை பேர் சம்பந்தமான விஷயங்களுக்கு எந்த காலகட்டத்தில் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு எப்போ வந்து நம்ம வந்து அட்மிஷன் ட்ரை பண்ணலாம், எப்போ வெளியூர் போய் படிக்கலாம், வெளிநாடு போய் படிக்கலாம், வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை மாற்றம் எப்போ கிடைக்கும், இது மாதிரி பல்வேறு விதமான விஷயங்களை இந்த மாத பலன்கள் மூலம் சொல்ல முடியும். நிறைய பேர் கேட்பாங்க, என்னுடைய கஷ்டம் அடுத்த மாதம் தீர்ந்துருமா? அடுத்த மாதம் தீர்றதுக்கு இம்மிடியட் தீர்றதுக்கான வாய்ப்பு எப்பவுமே கிடையாது. ஆனால் அந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய சில நல்ல விஷயங்கள் ஒரு வாழ்க்கையில மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நீங்கள் உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு சில மாதங்களில் கிடைக்கக்கூடிய ஆர்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே ரெகுலர் ஆர்டராக இருக்கும், ரெகுலராக வருமானம் வரும், அங்கே பல விதமான பிரச்சனைகள் தீரும். அதேமாதிரி இடம் வாங்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் வாங்கும்போது, நல்ல மாதங்களில் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துடைய மதிப்பு அதிகமாகக்கூடதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் சில பேருக்கு வந்து வேலை சம்பந்தமான விஷயங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை மாற்றம் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்து வேலையில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கும், சில பேருக்கு வேலை இல்லாமல் கூட இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் எந்த மாதத்தில் வேலை மாற்றம் பண்ணலாம், எப்போ வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கும் நிறைய பேருக்கு சில பிரச்சனைகள்லாம் இருக்குது, வேலை இல்லாமல் சில பேர் தவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலாம் சில கண்ட்ரியில் இருக்கவங்களாம் இருக்காங்க, அவங்களுக்குலாம் எப்போ கிடைக்கும். இது மாதிரி பல்வேறு விதமான விஷயங்களையும் இந்த மாத பலன்களில் சொல்ல போகிறோம். டீட்டெயிலாக பாருங்கள், மிஸ் பண்ணாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விருச்சக ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த மாதம் எந்த நாட்கள் சுப நாட்கள், எந்த நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள், எந்த தெய்வ வழிபாடு பண்ணணும்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரக அடைவுகள்: உங்க ராசிக்கு 4ஆம் இடத்தில் ராகு பகவான், 5ஆம் இடத்தில் சனி, 7ஆம் இடத்தில் சுக்கிர பகவான், 8ஆம் இடத்தில் குரு, 9ஆம் இடத்தில் சூரியன் புதன், 10ஆம் இடத்தில் செவ்வாய் கேது. இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ராசியாதிபதி செவ்வாய் இந்த மாதத்துல ரொம்ப பலமா 10ஆம் இடத்துல திக்பலத்துல இருக்கார். அது மட்டும் இல்லாம 7ஆம் இடத்தில் சுக்கிரன். இந்த மாதம் விருச்சக ராசி என்பவர்களுக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமா இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய விருச்சக ராசி என்பவர்களுக்கு தொழில் தடை, வேலை சம்பந்தமான விஷயங்களே பிரச்சனை, வேலை இல்லாம இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி விருச்சக ராசி என்பவர்களுக்கு கடந்த ஒரு 6 மாதத்துல இருந்து ஒரு வருஷத்துக்குள்ள நிறைய கடன் எப்படி வந்துச்சுன்னு தெரியல சார் எனக்கு. பிஸ்னஸ் பண்றவங்களுக்கும் இருக்கு, வேலை பார்க்குறவங்களுக்கும் இருக்கு. ஏதாவது தப்பான முதலீடுகள். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பணம் ஏமாற்றம். ஷேர் மார்க்கெட்ல போட்டேன் சார், போயிடுச்சு சார். ஒருத்தர் பணம் கொடுத்தேன் சார், அவர் திருப்பி கொடுக்கல சார். இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் இந்த விருச்சக ராசி என்பவர்கள். அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதம் அந்த தொழில் தடை நீங்கி தொழிலில் ஒரு லாபம், தொழிலில் ஒரு வாய்ப்பு, தொழிலில் ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு முக்கியமான மாதமா இருக்கு. முதல்ல தொழில் செய்யணுமா இல்லையா? ஒரு பிஸ்னஸும் பண்றோம், ஆஃபீஸுக்கு போனோம், என்ன நம்ம பிஸ்னஸோ அதை கவனிக்கணும், அதை பார்க்கணும், நம்ம என்ன செய்யணும்னு நினைச்சு செய்யணுமோ அதெல்லாம் செய்யணுமா, நடக்குதா அப்படின்னு பார்க்கணுமா இல்லையா? அது எல்லாமே கடந்த ஒரு 3 மாதமா யாரும் பார்க்கல. அதனாலதான் இவ்வளவு பெரிய நஷ்டமே. சார் நான் எல்லாம் பார்த்தேன் சார், ஃபாலோ பண்ணேன் சார், எதுவும் நடக்கல. அதுவும் இருக்கு, இல்லைன்னு சொல்ல. அதெல்லாம் அந்த தடைகள் எல்லாத்தையும் தவிடுபொடியாக்கி ஜெயிக்கக்கூடிய ஒரு மாதம். நீங்க தான் இப்ப நிறைய யோசிக்கணும், நம்ம எப்படிலாம் பிஸ்னஸ் பண்ணா ஜெயிக்க முடியும், எப்படி மார்க்கெட்டிங் பண்ணலாம், எப்படி அந்த ப்ராடக்டை விற்க முடியும். நிறைய விருச்சகராசி என்பவர்கள் உணவு சார்ந்த தொழிலும் ரியல் எஸ்டேட்லையும் இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதம் சிறப்பாக இருக்கு. இடம் விற்கும், வீடு விற்கும், உணவு தொழிலில் நிறைய முன்னேற்றங்கள் வரும். கொஞ்சம் லுக்ரேட்டிவாக யோசிங்க, என்ன பண்ணலாம், கஸ்டமருக்கு எப்படிலாம் நம்ம ப்ராடக்டை ரீச் பண்ணலாம், எப்படிலாம் நம்ம கடையை எடுத்து போய் சேர்க்க முடியும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். அதே போல் விருச்சகராசி என்பவர்கள் வேலை சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு, வேலையில நிறைய தொந்தரவுகளை சந்திச்சிருப்பீங்க. என்னால் முடியல சார், அவ்வளோ பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க, நானும் எவ்வளோதான் யோசிக்கிறது, எவ்வளோதான் வேலை செய்யறது, எங்கே போனாலும் டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு நிலை இருக்கும். அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த நிலை மாறி வேலையிலேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மேனேஜர் கிடைப்பதற்கான சான்சஸ் இருக்குது. இல்லை நீங்கள் மேனேஜராக ப்ரொமோட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லை பார்த்தீங்கன்னா வேலை மாற்றத்துக்கு முயற்சி பண்ணால் வேலை மாற்றம் உறுதியாக உண்டு. நிறைய பேருக்கு படித்து முடித்து இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு இல்லை. விருச்சகராசி என்பவர்கள் நீங்களே உங்களை வந்து பார்த்தீங்கன்னா டீக்ரேட் பண்ணிக்கிறீங்க, நெகட்டிவாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. நமக்குலாம் வேலை எங்கே கிடைக்கும் போது, நம்ம ஏதாவது வேலை தான் வேலை பார்க்கணும் அப்படிலாம் யோசிக்காதீங்க. அதுதான் உங்களுடைய பிரச்சனையே. உங்களை தரம் தாழ்த்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு, இல்லைன்னு சொல்லலை, அதெல்லாம் தாண்டி வந்துட்டீங்க. ஏன் அப்படி யோசிக்கிறீங்க?
அதெல்லாம் யோசிக்காம வேலைக்கு முயற்சி பண்ணுங்க. பேங்க் எக்ஸாம் எழுதுங்க, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுங்க. அதெல்லாம் எழுதி ஒரு மார்க்கில் போயிடுச்சா, 2 மார்க்கில் போயிடுச்சு, அதெல்லாம் போக தான் செய்யும். அதெல்லாம் கடந்த காலம். எதிர்காலத்தை யோசிங்க. ஒரு அட்டம் பண்ணால் போதுமா, 2 அட்டம் பண்ணால் போதுமா? கண்டிப்பாக இந்த வாட்டி நீங்கள் அட்டன் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. ஸ்போர்ட்ஸ் துறையில் இருக்கவங்களுக்குலாம் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். பண வரவுகள் நிறைய வரும். வயதானவர்களுக்கு நிறைய மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள்லாம் நடக்கக்கூடிய மாதம். பார்த்தீங்கன்னா உங்கள் பையன்கிட்ட பொண்ணுகிட்ட போட்ட சண்டைலாம் முடிஞ்சு அவங்க பேசி சந்தோஷமா இருக்கக்கூடிய நேரம். இல்லை அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் இந்த மாதத்தில் செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். இல்லை அவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய அன்பையும் பாராட்டையும் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா திருமணத்தில் இருந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டம் சார். அது பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு கூட போயிருக்கலாம், கேஸ் கூட நடக்கலாம். ஆனால் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்னன்னா நீங்கள் முயற்சி பண்ண மாட்டீங்க, அதான் பிரச்சனையே. அது எப்படி சார் நான் ஒத்துக்கிறது, நான் எப்படி சார் அவரை ஒத்துக்கிறது இப்படின்னு ஆண்களும் பெண்களும் போட்டி போட்டுக்கிட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பொய்யாக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி இல்லாமல் உங்கள் குழந்தைக்காக உங்களுடைய எதிர்காலத்துக்காக கொஞ்சம் யோசிச்சு அந்த பிரச்சனைலேருந்து வெளில வாங்க. புதுசாக திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த மாதம் நிறைய முயற்சி பண்ணுங்க. நீங்கள் யாரையுமே நம்ப மாட்டீங்க, அம்மா அப்பா கூட பிறந்தவங்க யாரையும் நம்ப மாட்டீங்க. நீங்களே பார்த்து பார்த்து பண்ணும்போது எப்படி நடக்கும்? நடக்காது. அதனால கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையா நீங்க இந்த மாதம் பார்த்தீங்கன்னா திருமண யோகம் நடைபெறக்கூடிய காலம். அதே மாதிரி காதலில் தோல்வி அடைந்தவர்கள் காதலை வெற்றி பெறக்கூடிய மாதம். காதலில் பிரேக்கப் ஆயிடுச்சுன்னு வருத்தப்பட்டு இருக்கீங்க, அவங்களாம் சேர்ந்து இருக்கக்கூடிய நேரம், அவங்களாம் மனசு மாறி சந்தோஷமா சேரக்கூடிய நேரம், காதல் திருமணமா மாறக்கூடிய வாய்ப்பு. இதற்கான முயற்சிகளை இந்த விருச்சிகராசி என்பது செய்யலாம். நிறைய விருச்சிகராசி என்பது வெளிநாட்டுல போய் ரொம்ப தாழ்ந்த நிலைக்கு போயிட்டீங்க. முடியல சார், என்னால் கடன் வாங்கிட்டு வந்தேன், இப்போ ஒன்றுமே வேலை இல்லை, வேலை போயிடுச்சு, நல்லா சம்பாதிச்சிருந்தேன் 3 மாதம் சம்பளம் வரல, எனக்கு வர வேண்டிய பணம் வரல. ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துருப்பீங்க, அந்த கம்பெனியில் வர வேண்டிய பணம் வராமல் போயிருக்கும். இல்லை அவங்க ஏதாவது உங்க மேலே கேஸு கோர்ட்டு கேஸுன்னு ஏதாவது போட்டிருப்பாங்க. அதே போல் நிறைய விருச்சகராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டிலேயே பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை, சண்டைகள், சச்சரவுகள், சேர்ந்து தான் இருக்கும் சார், ஆனால் பேசாமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களாம் மனசு மாந்து சேரக்கூடிய நேரம். அதே மாதிரி அங்கே ஒரு இடம், வீடு, வண்டி, வாகனம்லாம் விற்கக்கூடிய நேரம். அதெல்லாம் விற்க முடியாமல் மாட்டிகிட்டு இருக்கேன் சார், அதெல்லாம் விற்றுட்டா கூட இந்தியா வந்துடுவேன் நான் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த இடம் விற்கும், வீடு விற்கும். இந்தியா வர வேண்டிய சூழ்நிலை வராது, கவலைப்படாதீங்க. குரு 8ல் இருக்காரு, சுக்கிரன் 7ல் இருக்கு. கண்டிப்பாக அங்கேயே ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை வாய்ப்பு கிடைக்கலன்னா வேற ஸ்டேட்டுக்கு ட்ரை பண்ணுங்க, வேற கண்ட்ரிக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா சில விருச்சக ராசி என்பவர்களுக்கு கேது திசை மிகப்பெரிய பாதிப்பை, புதன் திசையும் கேது திசையும் நிறைய பேருக்கு பாதிப்பை கொடுக்கும், கொடுக்காமலாம் இல்லை. சில பேருக்கு சுக்கிர திசை வந்துமே ஒன்றும் நடக்கலன்னு சொன்னவங்களாம் இருக்காங்க. அவங்களாம் அவங்க சுயஜாதத்தை பார்த்து வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்வது மிக மிக சிறப்பு.
இந்த மாதம் விருச்சிக ராசி என்பது சந்திராஷ்டிரம் நாட்கள் 21, 22ஆம் தேதி. அதே மாதிரி நல்ல நாட்கள், நிறைய மகிழ்ச்சிகரமாக இருக்கக்கூடிய நாட்கள், பண வரவுகள் கொடுக்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லும்போது ஜூலை மாதம் 29, 30, ஆகஸ்ட் மாதம் 14, 15ஆம் தேதி. இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நவ கிரகத்துல ராகு கேதுக்களை போய் வழிபாடு பண்ணுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ராகு கேதுக்கான வஸ்திரம், ராகு கேதுக்கான தானியம் எல்லாத்தையும் அங்கே படைச்சிட்டு ஒரு நல்ல பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் தீரணும், வாழ்க்கையில் நிறைய தடங்கள் இருக்குது, வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கேன், கடன் குறையணும், திருமணத்தில் பிரச்சனைகள் இருக்குது, அதெல்லாம் குறையணும்னு நினச்சி பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறி வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய உயரத்தை அடையக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இந்த ஆடி மாத பலன்கள் கண்டிப்பாக இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். இப்போ உங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் சில தசா புத்திகள், சில பேர் ராகு திசை கெட்ட விஷயங்களை நிறைய பேர் கொடுக்கும். அதே பேர் சில பேர் கேது திசை மிகப்பெரிய பாதிப்பு, கடன், வேலை போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சில பேருக்கு சனி திசையில பார்த்தீங்கன்னா ஏதாவது உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் சில பேருக்கு வரும். அதே மாதிரி சில காலகட்டங்களில் சில திசைகள் நல்லதையும் செய்யும். அதெல்லாம் உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். ஜாதகத்தை பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஜாதகம் கொடுக்குறோம். அதே போல் 51 பக்கம் கொண்ட பிடிஎஃப்ல நோட்டில் எழுதுனா மாதிரி பிடிஎஃப்ல கிடைக்கும். அதில் பலன்கள் வராது, வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கான தபால் செலவுகள் ப்ளஸ் 1000 ரூபா வந்து எழுதுறதுக்கான கட்டணம் வரும். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகத்தை பார்க்கறதுன்னு சொல்லி தந்துட்டு, அதுக்கப்புறம் உயர்நிலையில் திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி எப்படி பார்க்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்னங்கள், சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசனம், தேவ பிரசனம் போன்ற பல்வேறு வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டிலேருந்து படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.